தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இன்று ஹனுமன் ஜெயந்தி. ஆஞ்சநேயர் ஒரு கிரேட் மாஸ்டர், ஒரு வாயு புத்திரன். அவரை பத்தி நம்ம கிட்ட யாருன்னு இப்ப இன்னைக்கு பேச போறாங்கன்னா மஞ்சுளா, நம்மளுடைய பிரமிட் மாஸ்டர் மஞ்சுளா பேச போறாங்க. அதை நம்ம இன்னைக்கு கேட்போம்.
எல்லாருக்கும் அனுமந்த ஜெயந்தி வாழ்த்துக்கள். அனுமந்த ஜெயந்தி அப்படின்னாவே அனுமார் பிறந்த நாள அனுமந்த ஜெயந்தியா கொண்டாடுறோம். அனுமார் வாயு புத்திரன்னு நமக்கு தெரியும். இன்றும் சிரஞ்சீவியாக வாழக்கூடிய ஒரு மகான், ஒரு சத்குரு, ஒரு யோகி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வாயு புத்திரன் இல்லாம தன்னுடைய சுவாசத்தையே முழு மூச்சாக அந்த சுவாசத்தையே கவனிச்சு இன்னமும் மெடிடேஷன்ல உட்கார்ந்திருந்து இன்னும் நமக்கு அந்த தியானத்தின் மகிமைய இன்னும் உணர்த்திட்டே இருக்காரு. அதே போல அவர்கிட்ட இருந்த அந்த குரு பக்தி, ஸ்ரீராமரை தன்னுடைய குருவாகவும் தன்னுடைய பரமாத்மாகவும் கருதி அவர் என்ன எங்கெங்க எல்லாம் ராமாயணம் படிக்கிறாங்களோ முதல் தொண்டனாக முதல் பக்தனாக உட்கார்ந்திருக்காரு. அது போல குருவுக்கு நம்ம எப்பயும் மதிப்பளித்து நம்மளுடைய சுவாசத்தின் அந்த மூச்சு காற்றையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் மாதிரி நம்மளும் சிரஞ்சீவியாக ஆக முடியும். நம்ம பத்ரிஜி சொன்ன மாதிரி எவனொருவன் தன்னுடைய சுவாசமான நண்பனை, அதாவது அந்த வாயுவை நம்ம கவனித்து கொண்டே வந்தா புத்தராகலாம், இயேசுவாகலாம், ஹனுமராகலாம், அந்த சிரஞ்சீவியாக நம்மளும் வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு the great example வந்து ஆஞ்சநேயர் தான். இன்றும் சிரஞ்சீவியாக எப்படி இருக்காருன்னா தன்னுடைய சுவாசத்தோட ஐக்கியமாகி இன்னும் தியானத்தில் இருக்காரு, நமக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்றாரு. சோ அனுமந்த ஜெயந்திய ஆஞ்சநேயர் போல சுவாசத்தோட ஒன்று இணைந்து நம்மளும் சிரஞ்சீவியாக வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கலாம். Thank you friends.